அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த ஆண்டு IPL சீசனில் Chennai super kings அணி படுமோசமாக விளையாடி வருவதால் புள்ளிப்பட்டியலில் கடைசி இடத்தில் இருக்கிறது. csk அணியின் பேட்டிங் பழைய ஸ்டைலில் இருப்பதாக ரசிகர்களும் குற்றம் சாட்டி வந்தனர். நடப்பு சீசனில் பவர் பிளேவில் குறைந்த ரன்கள் அடித்த அணி என்றால் அது csk தான். CSKவின் தோல்விக்கு இதுவும் முக்கிய காரணமாக பார்க்கப்பட்டது. இந்த நிலையில் மும்பை அணிக்கு எதிரான இன்றைய ஆட்டத்தில் csk அணி அதிரடி காட்டும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் பவர் பிளேவில் மீண்டும் டெஸ்ட் இன்னிங்ஸை ஆடி ரசிகர்களை csk வெறுப்பேற்றியது. முதல் 2 ஓவர்களில் csk அணி வெறும் 8 ரன்களை மட்டுமே எடுத்தது. csk அணியில் இடம்பெற்றுள்ள ரச்சின் ரவீந்திரா ஆட்டம் இழந்தவுடன் களத்திற்கு 17 வயதான Ayush Mhatre வந்தார். என்னடா பேட்டிங் செய்து கொண்டிருக்கீங்க, இப்படி தாண்டா இனி 20 கிரிக்கெட் விளையாடணும் என்று csk சீனியர் வீரர்களுக்கு கிளாஸ் எடுத்தது போல் அவருடைய பேட்டிங் அமைந்தது. கொஞ்சம் கூட பயமே இன்றி தன்னுடைய அதிரடி ஆட்டத்தை வெளிப்படுத்தி ரசிகர்களை மகிழ்ச்சியின் ஆழ்த்தினார் Ayush Mhatre. சிக்ஷர், பவுண்டரி என தெரிக்கவிட csk அணியின் ஸ்கோர் மெல்ல மெல்ல உயர்ந்தது. ஆயுஷ் மாத்ரேவின் வேக பந்து வீச்சாளர்களை பதம் பார்க்கிறார் என தெரிந்தவுடன் ஹர்திக் பாண்டியா சுழற்பந்து வீச்சாளரை பந்து வீச அழைத்தார். 15 பந்துகளை எதிர்கொண்ட Ayush Mhatre 32 ரன்களை சேர்த்தார். இதில் 4 பவுண்டரிகளும் 2 சிக்சர்களும் அடங்கும். ஆயுஷ் மாத்ரேவின் ஸ்ட்ரைக் ரேட் 213 என்ற அளவில் இருந்தது. இதனால் 3.1 ஓவரில் 16 ரன்களுக்கு முதல் விக்கெட்டை இழந்த நிலையில் களத்திற்கு வந்த Ayush Mhatre 6.5 ஓவரில் csk அணியின் ஸ்கோரை 57 ரன்கள் என்ற அளவில் உயர்த்திவிட்டு சென்றார். இந்த ஆட்டத்தை பார்த்து மும்பை வீரர் சூரியகுமார் அவருக்கு வந்து கை கொடுத்துவிட்டு சென்றார். ஆயுஷ் மாத்ரேவை பார்த்து, இந்த தங்கத்தை இவ்வளவு நாளா ஏலத்திலே எடுக்காமல் வைத்துவிட்டிருக்கிறீர்களே என்று csk ரசிகர்கள் குற்றஞ்சாட்டி உள்ளனர். மேலும் இது போன்றதுதான் இனி அதிரடி ஆட்டத்தில் csk அணி விளையாட வேண்டும் என்றும் ரசிகர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.